ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான என்னது பால் சர்பத் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்களேன். கண்டிப்பாக ஒரு வாட்டி குடிச்சிங்கன்னா மறுபடியும் மறுபடியும் குடிக்கணும்னு தோணும். அவ்வளோ டேஸ்டியாக எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி 1/2 லிட்டரு தண்ணி இருக்குல்லையா, அதை வந்து எடுத்துக்கிட்டேன். அதை வந்து ஒரு சாஸ் பேனில் எடுத்துகிட்டு 2 டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம சைனா கிராஸ் இருக்குல்லையா, அதை நான் பொடியாக்கிக்கிட்டேன். அதை வந்து ஸோ that நமக்கு சீக்கிரமாகவே வெந்துடும். அதுக்காக பொடியாக்கி வச்சுக்கிறது ஒரு டப்பாவில். அதை வந்து நல்லா வந்து இப்போ வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். இதோட ரெசிபி நான் ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கேன். வேணும் உள்ள ஃப்ரெண்ட்ஸுங்க செக் பண்ணிக்கோங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் கூட கொடுக்குறேன் லிங்க்கு. அதை வந்து சாக்லேட் வச்சு சாக்லேட் புட்டிங்கு, அதே மாதிரி ரோஸ் மில்க் வச்சு புட்டிங் செஞ்சுக்க சூப்பராக இருக்கும். அது பாருங்கள். அதோட வந்து சுகர் இதுக்கு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சுகரையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 4லேருந்து 5 நிமிஷத்துக்கு சீக்கிரமாகவே இது குக் ஆயிரும். இது மாதிரி நம்ம பவுடர் அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா டக்கு டக்குன்னு நமக்கு எப்போ வேணுமோ ஈஸியாக செஞ்சிடலாம். இல்லாட்டிக்கு அதை வந்து தண்ணியில் ஊற வச்சு அது கரையிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால தான் இது மாதிரி செஞ்சு வச்சுக்கிறது. நோம்பு நேரத்தில் நான் மேக்ஸிமம் இப்படி தாங்க செஞ்சு வச்சுப்பேன். அதோட இப்போ வந்து நல்லா வந்து குக் ஆயிடுச்சு இல்லையா? இப்போ வந்து நம்ம வந்து தட்டில் வந்து அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஃபில்ட்ரு வச்சுக்கோங்க, ஃபில்ட்ரு பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த திட்டு திட்டு மாதிரி இருக்கிறது எல்லாமே கரெக்டாக க்ளீனாக வந்துடும். அதனால தான் இப்போ இதை நல்லா வந்து ஸ்ட்ரெயினரில் ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்மள்ட்ட இது ஃபுட் கலர் இருந்துச்சுன்னா ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. சும்மா பார்க்குறதுக்கு அப்படைசிங்காக இருக்கும் இல்லையா, அதுக்காக தான் ஃபுட் கலர் சேர்த்துட்டேன். 2 ட்ராப்ஸு, ஒன்றில் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இது கொஞ்சம் ஆறுறதுக்கு செட் பண்ணி விட்டுக்கிறலாங்க. ஒரு 10 to 15 மினிட்ஸ்லேயே நல்லா செட் ஆயிரும். அப்படி உங்களுக்கு 5 மினிட்ஸ்லேயே செட் ஆகும்னா கொஞ்சோண்டு ஆறிட்ட பின்னாடி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா கூட ஒரு 5 மினிட்ஸ்லேயே செட் ஆயிரும். அதோட நம்மளுக்கு வேண்டிய ஷேப்ஸில் கட் பண்ணிக்கலாம். நான் இது கட் பண்ணிக்கிட்டு இருக்கவொடனே குழந்தைங்க கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, வேணும் எங்களுக்கு வேணும் சாப்பிடணும்னு சொல்லிட்டு. ஆளுக்கு ஒரு பீஸை கொடுத்துட்டேன், இதை எடுத்துகிட்டு ஓடுங்கன்னு சொல்லிட்டு. அதோட இப்போ வந்து நான் இன்றைக்கி 1/2 லிட்டர் பாலை வந்து நல்லா ஃப்ரிட்ஜில் வந்து நல்லா காய்ச்சிட்டு நல்லா ஃப்ரிட்ஜில் வந்து சில்லாக்கிட்டேன் மில்கை. அப்போ நம்ம எப்படி அரேஞ்ச் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இது ரெண்டும் ரெடி ஆயிடுச்சு. அதோட வந்து பால் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வந்ததை எடுத்ததாச்சு. அதோட வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு இனிப்பு வந்து ஒரு 3 அல்லது 4 டேபிள் ஸ்பூன் இனிப்பு சேர்த்துக்கிறலாம். அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்றாப்புல சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறலாம்.
இப்போ நான் வந்து கிளாஸில் வந்து அரேஞ்ச் பண்ணி காட்டுறேன். இப்போ வந்து நம்ம வீட்டில் ஐஸ்கிரீம் இருந்துச்சுன்னா ஐஸ்கிரீம் சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்குங்க. இதோட ஐஸ்கிரீம் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா. அதோட வந்து சப்ஜா சீட்ஸு, பாதாம் பிசினெல்லாம் ஊற வச்சுருந்தேன் ஏற்கனவே, அதையும் சேர்த்துக்கிட்டேன். அதோட வந்து நம்ம வந்து இப்போ ஜெல்லி செஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அகர் அகர் வச்சு புட்டிங்கு, அதை வந்து சேர்த்துக்கலாம். அதோட வந்து நம்ம இந்த சில்டு மில்கையும் சேர்த்துட்டு மேலே கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கணும் இல்லையா, அதனால தான் இது கலராக சேர்த்தாச்சு. அதோட வந்து ஐஸ்கிரீமையும் போட்டுட்டு நம்ம வீட்டில் எந்த நட்ஸ் இருக்கோ அதை வச்சு டெக்கரேட் பண்ணிக்கிறலாங்க. நான் இன்றைக்கி வந்து பிஸ்தா வந்து வச்சு குட்டி குட்டியாக பொடியாக்கிட்டு அதை சேர்த்துக்கிட்டேன். ரொம்ப ரொம்ப டெலிஷியஸான ட்ரிங்க்கு. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். குடிச்சிட்டு மறுபடியும் மறுபடியும் குடிக்கணும் போல் தோணும். அவ்வளோ டேஸ்டியான ஒரு பால் சர்பத் தாங்க இது. கண்டிப்பாக வீட்டில் உள்ளவங்க குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye.